தமிழகத்தில் இன்புளூயன்சா வகை வைரஸ் காய்ச்சல் தொற்று பரவி வருகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது வாரத்தில் இந்த காய்ச்சல் பரவல் அதிகரித்தது. தற்போது ஏற்பட்டிருக்கும் காலநிலை மாற்றத்தால் காய்ச்சல் தொற்று பரவி வருவதாக டாக்டர்கள் கூறுகின்றனர். தமிழகத்தில் சென்னை, கோவை, மதுரை ஆகிய மாவட்டங்களில் காய்ச்சல் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. இந்த வைரஸ் பரவல் தொடர்பாக தமிழக பொது சுகாதாரத்துறை சில தகவல்களை வெளியிட்டுள்ளது. அதில் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் வைரஸ் காய்ச்சல் அதிகமாக பரவும் காலநிலை நிலவுகிறது. தற்போது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வருபவர்களில் 70% பேருக்கு இன்புளூயன்சா வகை காய்ச்சல் தொற்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மற்றவர்கள் டெங்கு, டைபாய்டு மற்றும் சாதாரண காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வைரஸ் காய்ச்சலின் அறிகுறிகளாக காய்ச்சல், இருமல், சளி, தலைவலி, உடல் வலி, உடல் சோர்வு ஆகியவை ஏற்படும். உடனே டாக்டரை பார்த்து சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வகை காய்ச்சல் 2 வாரங்களுக்கு மேல் நீடிக்கும் தன்மை கொண்டது. எனினும் தொற்று பாதித்தோர் பயப்பட வேண்டாம். கோவிட் தொற்றுக்கு எடுத்துக்கொள்ளும் சிகிச்சை போல் இன்புளூயன்சா வைரல் தொற்றுக்கும் சிகிச்சை எடுத்துக் கொள்ளலாம் என டாக்டர்கள் கூறினர்.
கரண்ட்டாக நம்ம இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீவர் கேசஸ் நம்ம கூடுது. இதுவும் அதே மாதிரி சொல்லப்படுற அந்த H1N1 ஒரு வைரஸ், இன்ஃப்ளூயன்சா வைரஸ், கிட்டத்தட்ட எப்படி ஒரு கொரோனா வைரஸ் எப்படி ஒரு நமக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்குதோ அதே மாதிரி தாக்கம் தான் கொடுக்கும். ஆனால் பெரிய அளவில் நமக்கு இப்போதைக்கு நமக்கு பாதிப்புகள் வர்றதில்லை. இந்த ஸ்ட்ரெயின் வந்து நமக்கு இன்ஃப்ளூயன்சா வைரஸ் வந்து ஒரு ஒரு வருஷமும் ஸ்ட்ரெயின் மாறும். அதை பொறுத்து தான் அதோட சிவியாரிட்டியும் நமக்கு இருக்கும். நமக்கு இப்போவுமே நம்ம அந்த 2025 வந்த ஸ்ட்ரெயினும் இது வரைக்கும் பேஷண்ட்ஸ் பெரிய அளவில் நமக்கு சிக்காக இனி ஆரம்பிக்கல. மேபி இன்னும் அது ஆரம்பிக்கலாம். பட் ஆஸ் ஆஃப் நோ இப்போதைக்கு வர பேஷண்ட்ஸ் எல்லாருமே நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பொதுவாக சொல்கிற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஒரு காய்ச்சல், ஒரு தலைவலி, ஒரு தீராத ஒரு உடம்புவலி வந்தாலும் நமக்கு ஒரு வாரம் 2 வாரம் வரைக்கும் அந்த உடம்புவலி இருக்கும். ஒரு ட்ரை காஃப், வறட்டு இருமல், இந்த சிம்டம்ஸ் தான் காமனாக ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. இன்னொரு சில பேருக்கு மட்டும் வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸும் கொஞ்சம் நமக்கு வருது. நமக்கு கொரோனாக்கு சொன்ன அதே இதுதான். நமக்கு முகக்கவசம் கண்டிப்பாக அணியணும். ஒரு பப்ளிக் பிளேஸ் போகும்போது கண்டிப்பாக மாஸ்க் போட்டு எல்லாரும் போங்க. முக்கியமாக குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் கண்டிப்பாக மாஸ்க் போட்டு வெளியே போகிற பழக்கமாக பார்த்துங்க. கை கழுவுங்க. எங்கே வெளியே போயிட்டு வந்தாலும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கையை நல்லா சோப் போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷமாவது நல்லா அட்லீஸ்ட் ஒரு 30 to 40 seconds நல்லா கையை நம்ம நல்லா கழுவணும். இது கழுவுறதுனால நம்ம அந்த கிருமி நம்ம இதை நம்ம காப்பாற்றிக் கொள்ளலாம். வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நார்மலாக நம்ம ரொட்டீனாக பண்ணுறது தான். சுடு தண்ணியில் நல்லா கொஞ்சம் கல் உப்பு நல்லா போட்டு அதை கரைச்சி தொண்டையில் படாமல் நல்லா காகுல் பண்ணணும். காலையில் ராத்திரி 2 வேளை. இதையும் நம்ம ரெகுலராக பண்ணோம் அப்படின்னா அதோடைய நம்மளுடைய இன்ஃபெக்டிவிட்டி ரேட்டை நம்ம வந்து நம்ம கம்மி பண்ணலாம். நம்ம இது மூலயமா நம்மளை வந்து காப்பாற்றிக்கலாம். ரொம்ப சிவியராக நம்ம வராமல் நம்ம பார்த்துக்கலாம். நமக்கு சார் இப்போ எனக்கு வந்துருச்சு, எனக்கு காய்ச்சலாக இருக்குது, இது H1N1 தானா அப்படின்றது எனக்கு தெரியல, எனக்கு இப்போ என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வழக்கமாக எப்பயும் போடுற மாதிரி அந்த பேராசிட்டமால் இதெல்லாம் நீங்கள் போடாதீங்க. ஃபர்ஸ்ட் நாளே எடுத்து நீங்கள் போட்டு ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் நீங்கள் நார்மலாக ஒரு அமாக்சிலின் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இது ரெஸ்பாண்டே பண்ணாது. இந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸ், ட்ரெடிஷ்னல் ஆன்டிபயோட்டிக்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணாது.
இதுக்கு ஒசல்டாமிவிர்னு ஒரு ட்ரக் தான் நமக்கு வந்து கேட்கும். அது எல்லாருக்கும் போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவை இருக்காது, மோஸ்ட்டாக தேவை இருக்காது. சில பேருக்கு 2 நாள் 3 நாள்லேயே ஒரு நார்மல் ஒரு சளி காய்ச்சல் மாதிரி அதுவே சரியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி நல்லா ப்ராப்பராக அந்த கார்க்லிங் பண்ணுறது, நிறையா ஹைட்ரேட் பண்ணிக்கிறது, தண்ணி நிறைய குடிச்சிக்கிறது, நல்லா சாப்பிட்றது, இந்த மாதிரி பண்ணாலே யூஸ்ஃபுல்லாக இந்த சிம்டம்ஸ் எல்லாமே நமக்கு செட்டில் ஆகும். இது செட்டில் ஆகாத சில பேருக்கு தான் 2 நாள் ஆச்சு சார் எனக்கு காய்ச்சல் குறையல, உடம்பு வலி ரொம்ப இருக்குது, கொஞ்சம் இருமல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற பேஷண்ட்டை கரெக்டான ஒரு டாக்டர் நல்லா பார்த்து அவங்க என்ன டேப்லெட்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அதை மட்டும் வாங்கி சாப்பிடுங்க.
இன்புளூயன்சா காய்ச்சல் உள்ளிட்ட எந்த வகையான காய்ச்சலாக இருந்தாலும் டாக்டரின் ஆலோசனை பெறாமல் சுயமாக மெடிக்கல்களில் மருந்து மாத்திரைகள் வாங்கி சாப்பிடக்கூடாது. டாக்டரிடம் சென்று உரிய சிகிச்சை எடுத்துக்கொண்டால் பயமில்லை. தமிழகத்தில் காய்ச்சல் பாதிப்பு அதிகமாக இல்லை என்றாலும் குழந்தைகள், வயதானோர் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.